இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஆலங்குடி பக்கத்தில் வந்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி பார்த்த கஸ்டமரோட வயல் தான் இது. டோட்டலாக இங்கே மொத்தம் ஒரு 3.5 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த 3.5 ஏக்கர் நிலத்துல ஒரு 2.5 ஏக்கர் வந்து TPS 5 பயிர் பண்ணியிருக்காங்க. ஒரு 1 ஏக்கர்ல தூய மல்லி, அது அவங்களோட ஓன் சாப்பாட்டுக்காக ஃபுல்லாக ஆர்கானிக்ல பண்றாங்க. இந்த 2.5 ஏக்கர் ஃபுல்லாக கெமிக்கல் விவசாயம் கமர்ஷியலுக்காக பண்றாங்க. இந்த 3 ஏக்கருக்குமே நம்ம கிட்ட வேம் வாங்கியிருந்தாங்க. ஹியூமிக்கு, அதான் பிளாக் பூஸ்டரு, EM, bio சொட்டு இது எல்லாமே வாங்கியிருந்தாங்க. 3.5 ஏக்கர்லையுமே நம்மளோட வேம் போட்ட ஃபீல்டு அந்த சைடு கொஞ்சம் வேம் போடாத ஏரியாவும் இருக்கு. நம்ம ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்ணோம். இப்போ இது கரெக்டாக நடவு பண்ணி அந்த தூயமல்லியும் இந்த TPS 5 நடவு பண்ணி கரெக்டாக 30 நாள் ஆகுது. ஸோ இந்த 30 நாள் வயலில் எல்லாமே 2 நாற்று 3 நாற்று வச்சு நட்ட இடம் தான் இது எல்லாமே. இப்போ நம்ம வந்து பார்த்துருக்கோம், ஒவ்வொரு நாற்றுலையுமே மினிமம் ஒரு 20லேருந்து 30 தூர் வரைக்கும் வெடிச்சிருக்கு. ஆனால் இது இப்போ ஆரம்ப ஸ்டேஜ் தான், இன்னும் தூர் கட்டுற பருவம் இன்னும் முடியலை. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் எல்லாமே ஒரு 40லேருந்து 50 தூர் வரைக்கும் வெடிக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்த தூயமல்லியில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 20 நாளில் கம்பல்சரியாக 60 தூர் வரைக்கும் வெடிக்கும். இப்போ TPS 5 இப்போ கோடை பயிர் தான். இப்போ இதுவுமே நல்லா வந்திருக்கு. இப்போ இந்த ஃபீல்டு எல்லாமே நான் உங்களுக்கு ஒரு ஃபுட்டேஜ் மாதிரி காட்டுறேன், எல்லாத்தையும் பாருங்க. இந்த வேமை வந்து இந்த TPS 5க்கெல்லாம் போடுறோமே, இந்த வெயில் காலத்தில் போடுறோமே, வெயில் காலத்தில் இது நல்லா ஒர்க் ஆகுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ கம்பல்சரியா. அதாவது வேம் அப்படிங்கிறது வந்து ஒரு பூஞ்சானம். அந்த பூஞ்சானத்தை நீங்க வெயில்ல காய போட்டீங்க அப்படின்னா, அதாவது வெயில்ல டைரக்டா வெயில்ல காய போடுறப்ப அது சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான். அதோட இந்த வேம் அப்படிங்கிறது ஒரு சிம்பியாட். சிம்பியாட் அப்படின்னா இது வந்து இதால ஒரு தனிச்சு இயங்க முடியாது. இதுக்கு எப்பவுமே இன்னொரு உயிரினத்தோட சப்போர்ட் வேணும். இந்த வேமை நீங்க மண்ணுல போட்டீங்க அப்படின்னா இந்த வேம் வந்து பயிரோட தூறு வேர்ல கொண்டு போய் ஒட்டிக்கும். வேர்ல ஒட்டிக்கும். வேர்ல ஒட்டினதுக்கு அப்புறமா தான் இது செயல்படவே ஆரம்பிக்கும். வேர்ல ஒட்டினதுக்கு அப்புறமா இப்ப நெல் இருக்கு, அந்த நெல்லோட ஒளிச்சேர்க்கை செய்யும். அது ஒளிச்சேர்க்கை செஞ்சு ஸ்டார்ச்சை கிரியேட் பண்ணும். அந்த ஸ்டார்ச்ல ஒரு பகுதியை இந்த வேம் வந்து சாப்பாடை எடுத்துக்கும். இந்த வேம் என்ன பண்ணும் அப்படின்னா மண்ணுல இருக்கிற சத்துக்கள் எல்லாத்தையும் கொண்டாந்து பயிருக்கு சேர்க்கும். ஸோ இந்த மூலமா தான் வேமும் பயிரும் ஒன்னா செயல்படுது. இப்போ இன்கேஸ் நீங்க வந்து பயிரை ஒழுங்கா கவனிக்கல, தண்ணி பயிருக்கு ஒழுங்கா கொடுக்கல அப்படின்னா பயிர் காயுது. பயிர் காஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த வேம் செயல்பாடு அப்படிங்கிறது நிற்க ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த பயிர் காய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பயிரால ஒழுங்கா ஒளிச்சேர்க்கை செய்ய முடியாது.
பயிரால் ஒழுங்காக ஒளிச்சேர்க்கை செய்ய முடியலன்னா இந்த வேமுக்கு தேவையான சாப்பாட்டை அந்த பயிரால் கொடுக்க முடியாது. ஸோ வேமுக்கும் பயிருக்கும் இடைப்பட்ட தொடர்பு அப்படிங்கிறது முறிய ஆரம்பிக்கும். அப்போ தான் வேம் வந்து செயல்படாமல் போக ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் பயிரை ஒழுங்காக கவனிச்சுக்கிட்டா, பயிருக்கு கரெக்டான நேரத்தில் தண்ணி பாய்ச்சிட்டா, பயிருக்கு வந்து தேவையில்லாத நேரத்தில் தண்ணியை வடிச்சு விடுறது, இந்த மாதிரி செயல்பாடுகளை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு வந்தாலே வேம் வந்து வெயில் காலத்தில் நல்லா செயல்படும். அதுக்காக எப்போவுமே வயலில் தண்ணியை போட்டு வச்சிடக்கூடாது, எப்போவுமே தண்ணியை வடிச்சே விட்டுறக்கூடாது. ஏன்னா இந்த வெயிலுக்கு நீங்கள் எவ்வளோ தண்ணி கொடுத்தாலுமே பயிருக்கு பத்த மாட்டேங்குது. அதே மாதிரி நீங்கள் தண்ணி வந்து அதிகப்படியாக இருக்குது அப்படின்னு 1 இன்ச்சு இருக்க வேண்டிய இடத்துல தண்ணியில் 3 இன்ச்சு வரைக்கும் தண்ணியை நிப்பாட்டி போட்டு வச்சிங்கன்னா பயிருக்கு தேவையான ஆக்சிஜனும் கிடைக்காம போயிடும். இதனாலையும் பயிர் அழுக ஆரம்பிச்சிடும். ஸோ கரெக்டான நேரத்தில் தண்ணி பாய்ச்சி தண்ணி வடிக்கிறது மூலமாக வேமோட வளர்ச்சியை நீங்கள் மண்ணில் சீராக வச்சுக்கலாம், வேரோட வளர்ச்சியும் சீராக வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணாதான் இந்த வேம் அப்படிங்கிறது வெயில் காலத்தில் ஒழுங்காக செயல்படும். இப்போ அதே இடத்துல ஒரு இடத்துல மட்டும் பாசி அதிகமாக இருக்குது. இப்போ அந்த இடத்த மட்டும் காட்டுறேன். அந்த இடத்துல மட்டுமே உங்களுக்கு வந்து பயிர் மஞ்சளாக இருக்கும், மற்ற எல்லா இடமும் நல்லா பச்சையாக இருக்கும். அந்த ஒரு இடம் மட்டும் மஞ்சளாக நுனி கருக ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த இடத்துல மட்டும் வேரோட வளர்ச்சி அப்படிங்கிறது மற்ற இடத்த கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ பாசியை கிளியர் பண்ணணும். அந்த பாசியை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் ஒரு காப்பர் சல்ஃபேட் ஒரு 1.5 கிலோ, பொட்டாஷ் ஒரு 5 கிலோவை போடுறது மூலமாகவே இந்த பாசியை கிளியர் பண்ண முடியும். அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா வேமம் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பயிரில் தூர்லாம் ஒழுங்காக கட்ட ஆரம்பிக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போது ஒருவேளை உங்களுக்கு வேம் பற்றி இன்னும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நம்மளோட இலவச ஆலோசனை என்ன இருக்குது, அதுக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களோட டீட்டெயில், உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் தீர்த்துக்கலாம்.